வணக்கம். சிலருக்கு மூக்கு புடப்பாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி யோசிக்க தோணும். அப்படி தான் உதயகுமாருக்கு ரொம்ப பெரிய மூக்கு போல இருக்குது. புடப்பாக இருக்கிறனால கொஞ்சம் யோசித்து ஒபிஎஸ் அப்படிங்கிறவரை கொண்டு போய் திரும்பவும் தேர்தல் களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்ணுங்க, பண்ணி ஒபிஎஸ் பலாப்பழ சின்னத்துக்கு ஒரு டஃப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இறக்கி விட்டுருக்காரு. நாலஞ்சு ஒபிஎஸ் இறக்கி விட்டார், அஞ்சு ஒபிஎஸ் இறக்கி விட்டார். அதில் யாருக்குமே வந்து சரியான சின்னம் கிடைக்கல. இதில் என்னென்னா ஒரே ஒருத்தருக்கு கரும்பு விவசாய சின்னம், நாம் தமிழரோட சின்னம். இந்த சின்னத்தை வந்து மக்கள்கிட்ட வந்து ஏற்கனவே ரீச் ஆகிருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த சின்னத்தில் நீங்கள் நின்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓட்டை வந்து ஓபிஎஸ்க்கு போகிற ஓட்டை வந்து குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற ஒரு இன்னொரு சுயேட்சை, நம் ஓபிஎஸ் வந்து அவர் பலாப்பழ சின்னத்தில் நிற்கிறது மக்கள் மனசில் எல்லாத்துக்கும் தெரியும். இது ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாயி சின்னத்தை வந்து ரீச் பண்ணி வச்சிருக்கனால இந்த சின்னத்தில் நிற்கிறவருக்கு ம குழம்பி போய் மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் உதயகுமார் என்ன செஞ்சார், மீதி ஓபிஎஸ் எல்லாம் விட்டுட்டு கரும்பு விவசாயி சின்னத்தில் நிற்கிற ஓபிஎஸ்ஸை வந்து கொண்டு போய் நேற்று வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து விவசாய கரும்பு விவசாய சின்னத்தில் ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவரும் ஓபிஎஸ்னே சொல்கிறாரு. ஓ பன்னீர்செல்வம்னு சொல்லி அவர் சொந்த பேரை சொல்லி சொல்ல முடியல. ஏன்னா ஓபிஎஸ்னால் ஒருத்தர் தான், அது அவர் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும். இவர் அடிச்சிருக்கிற நோட்டீஸ்லேயே வந்து ஓபிஎஸ்ன்னு போட்டே அடிச்சிருக்கிறார். ஓபிஎஸ் அவர்களுக்கு கரும்பு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து நோட்டீஸை கொடுக்குறாரு. இது எப்படி ம ஓபிஎஸ் பலாப்பழ சின்னத்தில் நிற்கிறான்னு தெரியும், இவர் கரும்பு விவசாய சின்னத்தில் என்ன கொடுக்குறாரு. இவர் வேட்பாளர்னு மக்களுக்கு தெரியுமா? இவர் நோட்டீஸை கொடுக்க வந்தவர்னு தெரியுமா? இல்லை இப்படி குழப்புறாங்க. இதில் ரெண்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ரெண்டு கட்சிக்கு இருக்குது. ஒன்று ஓபிஎஸ் பலாப்பழ சின்னத்தில் நிற்கிறவருக்கு இருக்குது, இன்னொன்று வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்காரங்க கண்டிப்பாக இந்த ஓபிஎஸ்ஸை வந்து வெளுத்து விட்ருவாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் தமிழர் ஓட்டை வந்து இவர் மாற்றுறதுக்கு பார்க்குறாரு. பெருமளவில் ஓபிஎஸ் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு போகிற ஓட்டு தான் வந்து கரும்பு விவசாய சின்னத்துக்கு மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பயங்கர டென்ஷனில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து உதயகுமார் இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அவங்க தான் டென்ஷனாக இருக்காங்க. ஓபிஎஸ் வந்து உதயகுமார் இப்படியெல்லாம் பண்ணுவார், ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் பேரில் உள்ளவங்களையே தேடி கண்டுபிடிச்சி இவரை கொண்டாந்து போடுறாரு. சரி இவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள்லாம் சாமி கும்பிட்டு வெளியே வந்தோடனே பெருமளவு ஆறுதல் இருக்குங்க, ஆதரவுன்னு கூட சொல்ல தெரியல, பெருமளவு ஆறுதல் இருக்குங்க. நானும் தொகுதிக்குள்ளே போனேங்க, நிறைய இடங்கள்ல போனேன், பெருமளவில் மக்கள் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. எந்த தொகுதிக்குள்ளே போனீங்க அப்படின்னு கேட்டால் போனங்க, தெரிஞ்ச இடம்லாம் போனேங்க. நீங்கள் எந்த ஊருங்க அப்படின்னா உசிலம்பட்டி. உசிலம்பட்டியிலேருந்து இங்கே வந்து நிற்கிறியாப்பா அப்படிங்கிற ம மதுரை மாவட்டத்துலேருந்து இங்கே வந்து நிற்கிறேன், மதுரையிலே நின்றுருக்க வேண்டியது தானே, சரவணனை எதிர்த்து டாக்டர் சரவணனை எதிர்த்து நிற்க வேண்டியது தானே, இங்கே வந்து நிற்கிறியப்பா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டால், சரி நீங்கள் ஜெயிச்சு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா மக்களுக்கு நல்லது பண்ணுவேன். என்ன நல்லது? மக்களுக்கு வந்து இங்கே வந்து வறட்சி மாவட்டம், தண்ணீர் தேவை, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் தீர்ப்பீங்களா? மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க, அவ்வளோதாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை அசால்ட்டாக கடந்து போயிட்டார். இப்போ சட்டமன்ற தொகுதி அதிகமாக இருக்குது, இந்த தொகுதிக்குள்ளே நீங்கள் எப்பெல்லாம் போவீங்க? இன்னும் எட்டு நாள் தான் பிரச்சாரம், நாலு அஞ்சு நாள் தான் பிரச்சாரம் இருக்குது, இதுக்குள்ளே நீங்கள் போயிட முடியுமா அப்படின்னு கேட்டால் போயிடுவாங்க, அதெல்லாம் போயிடுவாங்க, மக்கள் பெருமளவில் எனக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, போகிற இடம்லாம் வாங்க வாங்க வாங்கன்னு ஆரத்திலாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். இவர் கூட வந்து இவர் இவர் மனைவி அவங்க தான் ஓபிஎஸ்க்கு ஆதரவளிங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கொடியை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க, ஒரு பேனரை ஒரு நாலஞ்சு பேர் போஸ்டர் கொடுக்குறதுக்கு அதை வச்சிருக்கிறாரு. அது எல்லாமே உதயகுமார் செட்டப்பாக தான் இருக்கும். இவருக்கே சிரிப்பு தாங்க முடியல, வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொன்னோன்னே வெற்றி பெற வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் அப்படி ஜெயிச்சிட்டிங்கன்னா வேறு கட்சியில் போய் சேர்ந்துறீங்களா அப்படின்னா, அரசியலுக்கும் நம்மங்களும் ஒத்து வராதுங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்கும்போது உதயகுமார் உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்களே யோசிக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து அதிமுக ஓட்டே உதயகுமார் பிரித்து விட்டுருவார் போல இருக்குது. பெருமாள் குழுவுற ஓட்டில் பாதி ஓட்டை வந்து இந்த சைடு பிரித்து விட்டுருவார் போல இருக்குது உதயகுமார், இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டென்ஷனில் இருக்காங்க. ஒரே விஷயம் மட்டும் நல்லா தெளிவாக தெரிஞ்சிருச்சு, ஓபிஎஸ் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்த பிறகு இவங்க அந்த வெற்றியை தடுக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி பண்ணலாம் அப்படின்னு செய்கிற இந்த விஷயம் இருக்குல்ல, அதுதான் மூக்கு புடப்பா உள்ளவங்க யோசிக்கிற இந்த விஷயந்தான். அது கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு சாதகத்தை உருவாக்கி அதிகபட்சமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம். ராமநாதபுரம் மக்களை வந்து உதயகுமார் முட்டாள் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காரு. நீ எப்படி வேணாலும் நினச்சிக்க, பார் ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வரும்போது பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அவங்க குத்துவாங்க பலாப்பழத்தில் டாச்சின்னு. அப்போ தெரிஞ்சிடும் உதயகுமாரோட லீலைகள் என்ன அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.